எந்த கோல், எந்த இலக்காக வேணால், நீங்கள் எந்த டார்கெட் வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண உடனே நம்ம எண்ணங்களோட செயல்பாடுகள் நிறையா வரும். ஒரு 1000 விஷயங்கள் வரும். அந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக, ஆனந்தமாக அதுக்கு செயல்பட்டால் மட்டும்தான் அந்த கோல் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இந்த இறைவன் ஒவ்வொரு மனிதனையும் படைக்கும் பொழுது நீ என்ன செய்யணும், என்ன நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த அறிவை நமக்கு இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை அற்புதமாக படைச்சிருக்கு. ஆனால் நம்ம 4 பேருக்காக இதுதான் இன்றைக்கி ட்ரெண்டிங்காக போகுதுன்னு சொல்லிட்டு உங்கள் கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. ஏன் அந்த கோலில் சக்ஸஸ் ஆக முடியல? ஏன்னா அந்த ப்ராசஸ்ஸு நீங்கள் ஹாப்பியாக பண்ண முடியல. புலிவாலை பிடிச்ச கதையாயிடும். புலிவாலை ஒன்ஸ் நீங்கள் பிடிச்சிங்கன்னா சுற்றி ஓடிக்கிட்டே இருக்கணும், சுற்றிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா புலி உங்களை கடிச்சிடும். இந்த ஃபார்முலாவை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவைகளை எதுவாக இருந்தாலும் தட்டி தூக்கலாம். அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவது எல்லாருக்குமே நம்ம வந்து ஒரு வெற்றி அடையணும், ஒரு சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிற குறிக்கோள் எல்லாருக்குமே இருக்குங்க. பிறக்கிற ஒவ்வொரு நபருக்குமே ஒரு வெற்றி அடையணும் அப்படிங்கிற வெறி இருக்குது. ஆனால் எங்கே தெரியுங்களா நம்ம மிஸ் ஆகுறோம்? சார், அந்த கோல் எப்படி சார் ஃபிக்ஸ் பண்ணுறது, இதுதான் என் கோலா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. என்னோடய இலக்கு, என்னோடய டார்கெட், என்னோடய கோல் எதை ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியல. அப்படியே ஃபிக்ஸ் பண்ணாலும் அதை எப்படி செயல்படுத்தணுங்கிற ப்ராசஸ் நமக்கு தெரியல. இந்த வீடியோவில் நம்ம கோல் எதுவாக இருந்தாலும் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், எப்படி செயல்படுத்தணும், நம்ம கோலை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேங்க. சிறப்பாக இந்த ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட கலந்து பேசுகிறேங்க. கோல் அது எதுவே வேணால் இருக்கலாங்க. ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், ஒரு படிப்பு விஷயமா இருக்கலாம், ஒரு தொழில் விஷயமா இருக்கலாம், ஒரு திருமண விஷயமா இருக்கலாம், ஒரு சொத்து வாங்குகிற விஷயமா இருக்கலாம், வீடு வாங்குகிற விஷயமா இருக்கலாம், கார் வாங்குகிற விஷயமா இருக்கலாம், ஒரு ரிலேஷன்ஷிப், எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் ஒரு கோல். அந்தந்த விஷயத்தில் ஒரு கோல் நம்ம வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நான் அதில் 100% ஜெயிக்கணும் எப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய தொகுப்பு. சிறப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. ஒரு சாதாரண எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இதிலிருந்து போனீங்கன்னா உங்களுக்கு 100% புரியும்னு நான் நம்புகிறேங்க. என்னை பொறுத்த வரைக்குங்க, இப்போ நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னா அது ஒரு கோல். சினிமாவுக்கு போகிறேன், அது ஒரு கோல். ஆஃபீஸ்க்கு போகிறேன், அது ஒரு கோல். புரியுதுங்களா? நான் குளிக்க போகிறேன், அது ஒரு கோல். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். ஒரு உதாரணத்தோடு சொன்னால் உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறேன், குரூப் 4 எக்ஸாம் எழுதுகிறேன், அது ஒரு கோல். ஏன்னா அப்போ தான் நான் அந்த எக்ஸாம் பாஸ் ஆகி அந்த கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியும். இந்த மாதிரி எல்லாமே சின்ன சின்ன வேலைகளும் சரி, பெரிய வேலைகளும் சரி, எல்லாமே ஒரு கோலுங்க. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லட்டுங்களா? இப்போது நான் வந்து சினிமாவுக்கு போகணுன்னு ஃபிக்ஸ் பண்ணுறேங்க. அடுத்த வாரம் சினிமாவுக்கு போகலாம், ஒரு படம் வந்திருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணுறேன். அந்த கோல் எப்படி செயல்படுது, அந்த ப்ராசஸ் என்னன்னு பாருங்கள். சினிமாவுக்கு போகணுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அப்போ நான் என்ன செய்யணும்? என்னோடய மனசில் சில எண்ணங்கள் வரும்.
அடுத்த வாரம் என்றைக்கு போகலாம், சண்டே போகலாமா, சாட்டர்டே போகலாமா, இல்லை நமக்கு அன்றைக்கி காலேஜ் லீவா, இல்லை ஆஃபீஸ் நமக்கு லீவா, யாரோட போகலாம், என் லவ்வரோட போகலாமா, கேர்ள் ஃப்ரெண்டோட போகலாமா, ஃபேமிலியோட போகலாமா, ஃப்ரெண்ட்ஸோட போகலாமா, காரில் போகலாமா, பைக்கில் போகலாமா, எந்த தேட்டரில் படம் பார்க்கலாம், இது எல்லாமே நமக்கு மனசுக்குள்ளே அந்த எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணதில் பலவிதமான எண்ணங்கள் வரும். 6 மணி ஷோ போகலாமா, 2 மணி ஷோ போகலாமா, மார்னிங் ஷோ போகலாமா, எந்த தேட்டருக்கு போகலாம், தேட்டர் ஆன்லைனில் புக் பண்ணலாமா, இல்லை நேராக போய் டிக்கெட் வாங்கலாமா, இல்லை இன்றைக்கே போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி பல விதமான எண்ணங்களின் செயல்பாடுகள் நமக்கு முன்னால் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, சினிமாவுக்கு போகணுங்கிற கோல் ஃபிக்ஸ் பண்ணீங்க, இத்தனை விதமான 1000 விதமான கேள்விகள் செயல்பாடுகள் வரும். அந்த 1000 விதம் செயல்பாடுகளுக்கும் நீங்கள் பதில் சொன்னால் மட்டும்தான் நீங்கள் அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும், சினிமாவுக்கு போக முடியும். இப்போ புரியுதுங்களா? புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம், ஒரு குரூப் 4 எக்ஸாம், இல்லை ஐஏஎஸ் எக்ஸாம், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், இல்லை பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க. நான் அந்த வேலைக்கு போகணும், அதுதான் உங்களோட கோல். அப்போது அந்த எக்ஸாமுக்கு போகிறீங்க, அந்த எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னு ஒன்றையே சில எண்ணங்கள் உங்களுக்கு வரும். எப்போ எக்ஸாம் நடக்குது, அதுக்கு ஹால் டிக்கெட் வந்துருச்சா, எங்கே சென்டர் போட்டிருக்காங்க, நம்ம எத்தனை மணிக்கு போனால் அந்த சென்டருக்கு போக முடியும், என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க, என்னென்ன சிலபஸ் இருக்கும், என்னென்ன புக்கு நம்ம படிக்கணும், இதுக்கு ஏதாவது கோச்சிங் நம்ம போகணுமா, என்னென்ன புக்கை நம்ம ரெஃபர் பண்ணணும், நம்ம செட்டில் யார் யார் இதை படிக்கிறா, அவங்கக்கிட்ட ஒரு டிஸ்கஷன், எவ்வளோ மார்க் வாங்கணும், போன தடவை எவ்வளோ மார்க் கிடச்சிருக்கு, அப்போ நான் எவ்வளோ மார்க் வாங்கினா கிடைக்கும், நமக்குன்னு எவ்வளோ நாள் ஃப்ரேம் இருக்குது, எப்பப்போ எந்தெந்த யூனிட் படிக்கணும், நம்ம வேலைக்கு போயிட்டுருக்கோம் இல்லை வீட்டில் தான் இருக்கோம், எப்பப்போ எந்தெந்த மாதத்தில் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணால் அந்த எக்ஸாமை நம்ம சக்ஸஸிவாக கொண்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த வர எண்ணங்களுக்கெல்லாம் நீங்கள் பாசிட்டிவாக பதில் சொன்னால் மட்டும்தான் நீங்கள் அந்த எக்ஸாமில் பாஸ் ஆக முடியும். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? அப்போது சின்ன கோலோ பெரிய கோலோ, சாப்பிட்றது, சினிமாவுக்கு போகிறது, ஒரு எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் வேலைக்கு போகிறது, எந்த கோல் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணாலும் அந்த எண்ணங்கள், அந்த எண்ணங்களின் செயல்பாடுகள், அந்த ப்ராசஸ் நமக்கு வரும். அந்த ப்ராசஸை 100% நீங்கள் பாசிட்டிவாக செயல்படுத்தினா மட்டும்தான் உங்கள் கோலை அச்சீவ் பண்ண முடியும். புரியுதுங்களா? இவ்வளோ தாங்க கான்செப்ட். சின்ன விஷயத்துக்கும் அதே தான், பெரிய விஷயத்துக்கும் அதே தாங்க. அப்போது கொஞ்சம் மாற்றம் பண்ணி சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். எந்த கோல், எந்த இலக்கா வேணால் நீங்கள் எந்த டார்கெட் வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண உடனே நம்ம எண்ணங்களோட செயல்பாடுகள் நிறையா வரும், ஒரு 1000 விஷயங்கள் வரும். அந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீங்கள் எப்போ பாசிட்டிவாக அதை செயல்படுத்தினா மட்டும்தான், பாசிட்டிவாங்கிறத விட சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக, ஆனந்தமாக அதுக்கு செயல்பட்டால் மட்டும்தான் அந்த கோல் சக்ஸஸ் ஆகும். சினிமாவுக்கு போகிறேன்னு சொல்லிட்டேன். சினிமாவுக்கு போகிறதுக்கு எப்போ டிக்கெட் வாங்கணும், எந்த ஷோ போகலாம், காரில் போகலாமா, டிஃபன் சாப்பிட்டு போகலாமா, சினிமா பார்த்துட்டு வந்து படம் பார்க்கலாமா, யாரோட போகலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் நீங்கள் பாசிட்டிவாக மகிழ்ச்சியோடு நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் அந்த சினிமா பார்க்க முடியும்.
அதே போல் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு வர எண்ணங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் அந்த ப்ராசஸ் செயல்படுத்தினா மட்டும்தான். அப்போது அந்த எண்ணங்களை நான் இந்த இடத்துல ப்ராசஸ்ன்னு சொல்கிறேன். அப்போது ஒரு கோல் நீங்கள் அச்சீவ் பண்ணணுன்னா அந்த ப்ராசஸில் 100% டெடிக்கேஷனாக, கான்சன்ட்ரேஷனோட, பாசிட்டிவிட்டியாக, சந்தோஷமாக நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தாங்க அந்த கோலையே தட்டி தூக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதே தாங்க எல்லா கோலுக்குமே. பெரிய விஷயத்தை என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நம்ம கோல்லாம் எப்படி வைக்கிறோம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம கோல் எப்படி வைக்கிறோம், ப்ராசஸ் எப்படி இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். நம்ம அந்த வேலை செய்யும் பொழுது சந்தோஷமாக, நம்ம மனசில் மகிழ்ச்சியாக, நேரம் போகிறது கூட தெரியாமல் இன்ட்ரெஸ்ட்டாக அந்த வேலையை செய்யும் பொழுது மட்டும்தான் அந்த கோல் சக்ஸஸ் ஆகும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த ப்ராசஸை டெடிக்கேஷனாக பண்ணணும். ஆனால் இன்றைக்கி நம்மளோட கோலை எப்படி ஃபைனலைஸ் பண்ணுறோம்? ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நான் படிக்கிற காலத்துலலாம் வந்து இன்ஜினியரிங் ஃபேமஸாக இருந்ததுங்க. அதில் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டு தான் பயங்கர டிமாண்டான டிபார்ட்மெண்ட். அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு வந்தது. அது பார்த்திங்கன்னா பயங்கர டிமாண்ட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐடின்னு வந்தது, பயங்கர டிமாண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா arts college, BA, BCom, economics இதெல்லாம் வந்து பயங்கர டிமாண்டாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏஐ டிமாண்டாக இருக்குது. காரணம் என்னென்னா மார்க்கெட்டபிலிட்டி, பொட்டென்ஷியல், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பணம் சம்பாதிக்கிறது, வெளிநாட்டுக்கு வேலை, இந்த மாதிரி பலவிதமான சூழ்நிலைகளை பார்த்து தான் நம்ம இன்றைக்கி நம்ம படிப்பு அந்த கோலையே நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். புரியுதுங்களா? அப்போ நம்ம கோல் வந்து எனக்காக நான் ஃபிக்ஸ் பண்ணல, நல்லா புரிஞ்சுக்கங்க. என்ன மார்க்கெட்டபிலிட்டி, என்ன பணம் வரும், என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, என்ன தேவைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் உள்ளே தள்ளப்படுறேன். அது உங்கள் கோலா? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அது உங்கள் கோலே கிடையாது. ஏன்னா இந்த இறைவன் ஒவ்வொரு மனிதனையும் படைக்கும் பொழுது நீ என்ன செய்யணும், என்ன நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த அறிவை நமக்கு இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை அற்புதமாக படைச்சிருக்கு. ஆனால் நம்ம 4 பேருக்காக, பக்கத்து வீட்டுக்காரங்காக, என் அண்ணன் பையன் இது பண்ணியிருக்கான், என் ஃப்ரெண்டு இதை படிக்கிறான், எங்கள் ப்ரொஃபஸர் இதை தான் சொன்னார், இதுதான் இன்றைக்கி ட்ரெண்டிங்காக போகுதுன்னு சொல்லிட்டு உங்கள் கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. ஏன் அந்த கோலில் சக்ஸஸ் ஆக முடியல? ஏன்னா அந்த ப்ராசஸ்ஸு நீங்கள் ஹாப்பியாக பண்ண முடியல. சினிமா போகணுன்னா அந்த ப்ராசஸை நீங்கள் ஹாப்பியாக பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். கரெக்டுங்களா? இப்போது நீங்கள் அந்த ப்ராசஸை ஹாப்பியாக பண்ண முடியாது. பண்ணும் பொழுதே ஒரு டயர்ட்னஸ் ஆகும், கஷ்டப்பட்டு பண்ணுவீங்க, மற்றவனுக்காக வேலை செய்வீங்க. அவன் அந்த வேலைக்கு போயிருக்கான், நான் இந்த வேலைக்கு வந்துட்டேன், நான் ஏஐ எடுத்துட்டேன், இதில் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைமை நேரத்தை பார்த்து பார்த்து நீங்கள் வேலை செய்வீங்க. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லட்டுங்களா? புலிவாலை கையில் பிடிச்சிட்டிங்க, சுற்றிக்கிட்டே இருக்கணும், விட்டால் உங்களை கடிச்சிரும். அப்படி தாங்க உங்கள் கோலை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. அப்போ எப்படி நான் சக்ஸஸ் ஆக முடியும்? உங்கள் ப்ராசஸ் எப்படி உங்களுக்கு 100% எஃபிஷியன்சியாக இருக்கும்? உங்கள் ப்ராசஸ் எஃபிஷியன்சியாக இருக்காது.
நீங்கள் ப்ராசஸ் செய்யும் பொழுது உங்களுக்கு போர் அடிக்கும். நீங்கள் செய்கிற வேலை உங்களுக்கு போர் அடிச்சதுன்னா உங்களோட ப்ராசஸ் நீங்கள் கரெக்டாக செய்யலை, உங்கள் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியாது. இன்றைக்கெல்லாம் எப்படி தெரியுங்களா ட்ரெண்ட் இருக்குது? ஒருத்தன் டீ கடை வச்சுட்டான்னு வச்சிங்களேன், உடனே அவனுக்கு போட்டியாக 10 பேரும் டீ கடை வைக்கிறது. அவனோட கோல் வேறு, இவனோட கோல் வேறு. ஆனால் அதெல்லாம் கான்செப்ட் கிடையாது. அவன் டீ கடை வச்சுட்டான், நானும் அந்த இடத்துல டீ கடை வைக்கிறேன்னு சொல்லி போட்டிக்கு டீ கடை. ஒருத்தன் ஜவுளி கடை வச்சுட்டா 10 பேர் ஜவுளி கடை. புரியுதுங்களா? அப்போது நீங்கள் கோலுக்காக வேலை செய்யலை, 10 பேரும் சக்ஸஸ் ஆக மாட்டான், ஒருத்தன் தான் சக்ஸஸ் ஆவான். நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கோல் ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்திறமை இருக்குது. அந்த ப்ராசஸ் செய்யும் பொழுது உங்கள் மனசு டைம் போகிறதே தெரியாமல் நல்லா சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, இன்பமாக அதை செய்யும் பொழுது உங்கள் உடலும் மனமும் சந்தோஷப்படுற அளவுக்கு இருக்கிற வேலையை, இருக்கிற தொழிலை நீங்கள் கோலாக ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா 100% நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். இவ்வளோதாங்க ஃபார்முலா. புரியுதுங்களா? இப்போ கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேங்க. நிறைய பேருக்கு கேள்வி, சார் இந்த கோலை நான் ஃபிக்ஸ் பண்ணணுன்னா எனக்கு ஒரு ஏதாவது பேராமீட்டர்ஸ் எனக்கு தேவையா? ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்லை. நிறைய பேர் தப்பாக கணக்கு போடுறீங்க. நான் இந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணணும், இந்த செயல்பாடுகளை செய்யணும் அப்படின்னா எனக்கு அறிவு வேணும், படிப்பு வேணும், கல்வி வேணும், பணம் வேணும், சொத்து வேணும், உறவு வேணும், புத்தி கூர்மை வேணும். எதுவுமே தேவையில்லைங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்கள், நீங்கள் ஜெயிக்கலாம். நமக்கு அந்த ப்ராசஸோட கோல், அந்த ப்ராசஸ் செய்யும் பொழுது நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக உங்கள் உடலும் மனமும் சந்தோஷமாக செயல்பட்டால் படிப்பு வேணும்னு அவசியம் இல்லை, அறிவு வேணும்னு அவசியம் இல்லை, பணம் வேணும்னு அவசியம் இல்லை, சொத்து வேணும்னு அவசியம் இல்லை, புத்தி கூர்மை வேணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் சுற்றி இருக்கிறவங்கள பொருத்தி பாருங்கள். மெக்கானிக்கல் படித்தவன் மெக்கானிக்கல் வேலையை செய்கிறதில்ல, அவன் சக்ஸஸ் ஆகலையா? சிவில் படித்தவன் சிவில் வேலையை செய்கிறதில்ல, அவன் சக்ஸஸ் ஆகிறது இல்லையா? அக்கௌண்ட்ஸ் படித்தவன் அக்கௌண்ட்ஸ் வேலையை செய்கிறதில்ல, அவன் சக்ஸஸ் ஆகிறது இல்லையா? ஆர்டினரி அக்கௌண்ட்ஸ் படித்தவன் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு பல லட்சம் கோடிக்கு அதிபதியாக இருக்கான், அவன் சாதிக்கலையா? அப்போ புரியுதுங்களா நமக்கு என்ன தேவைன்ட்டு? நம்ம அந்த வேலையை செய்யும் பொழுது அந்த கோலை நம்ம அச்சீவ் பண்ணணும்னு சொன்னிங்கன்னா நம்ம செய்கிற ப்ராசஸில் கான்சன்ட்ரேஷனோட மகிழ்ச்சியாக உங்கள் உடலும் மனமும் சந்தோஷமாக நீங்கள் செயல்படுற மாதிரி எந்த கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணாலும் நீங்கள் ஜெயிக்கலாம். இவ்வளோதாங்க கான்செப்ட். அப்போ நான் ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நம்ம செய்கிற வேலை, அந்த வேலை செய்யும் பொழுதோ அந்த தொழில் செய்யும் பொழுதோ நமக்கு டைம் போகிறதே தெரியக்கூடாது. இன்ட்ரெஸ்ட்டாக வேலை செய்யணும். என் உடலும் மனமும் சந்தோஷப்படணும். என் மனசு ஹாப்பியான மூடில் செஞ்சால் அந்த தொழிலில் அந்த வேலையில் உங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்கள், 100% நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். கண்டுபிடிங்க, நீங்கள் செய்கிற வேலை எது மகிழ்ச்சியாக இருக்குன்னு கண்டுபிடிங்க. உங்கள் உடலும் மனசும் கொஞ்சம் கூட டயர்டாகக்கூடாது, வேதனைப்படக்கூடாது. அந்த மாதிரி தொழிலில் அந்த மாதிரி வேலையில் உங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் தான் மோனோலித்திக்காக இருப்பீங்க, நீங்கள் தான் நம்பர் 1ஆக வருவீங்க. இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொன்று சொல்கிறேன் சார், இதுக்கு ஏதாவது அஃபர்மேஷன் இருக்கா? 100% அஃபர்மேஷன் இருக்குது. பிரார்த்தனை கேளுங்க. ஏன்னா இறைவன் படைக்கும் பொழுதே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை 4 பேருக்காக நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். சோசியல் மீடியா நிறையா நம்மளை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு நம்ம கோலை நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியல, அந்த நிர்பந்தத்துக்கு நம்ம தள்ளிடுறோம். இவ்வளோ தான் கான்செப்ட். நான் சொல்கிற அஃபர்மேஷனை செயல்படுத்துங்க, 100% உங்களோட கோல். நீங்கள் படிப்புக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. நீங்கள் இறைவன்கிட்ட கேட்க வேண்டியது மனசில் கொஞ்சம் கூட வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், கோபங்கள் இல்லாமல் நீங்கள் கேட்க வேண்டிய ஒரே ஒரு அஃபர்மேஷன், இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோடு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை நிறைவாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு பாசிட்டிவாக உங்கள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ண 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 என்ன வேலை செய்யணும், என்ன தொழில் செய்யணுங்கிறத உங்கள் மனசுக்கு ரெஜிஸ்டர் பண்ணும். ஒரு கம்பல்ஷனில் கூட நீங்கள் ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கலாம், ஆனால் அது தேவையில்லை, அதிலே தான் பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி சுற்றி இருக்கிறவங்களாம் பாருங்கள், அதில் பெரிய ஆள் ஆகணவங்க இல்லை. இதுதான் உண்மை. அதனால் உங்கள் மனசுக்கு என்ன பிடிக்குது அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அந்த வேலை செய்யும் பொழுது உங்கள் மனசு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனோட எஃபிஷியன்சி, அதனோட அவுட்புட் 100% சூப்பராக இருக்கும். இல்லைன்னா புலிவாலை பிடிச்ச கதையாயிடும். புலிவாலை ஒன்ஸ் நீங்கள் பிடிச்சிங்கன்னா சுற்றி ஓடிக்கிட்டே இருக்கணும், சுற்றிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா புலி உங்களை கடிச்சிரும். அதனால் ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவைகளை எதுவாக இருந்தாலும் தட்டி தூக்கலாம். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கை தன்மையில் தான் செயல்படுத்தியிருக்கேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். அற்புதமாக பேசலாம், நிறைவாக செயல்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ யாருக்கு பயன்படுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பிடிச்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான நிறைவான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.